சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இன்னும் வேலையில்லாமல் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் பணிபுரிந்து ஒரு இடமாற்றம் நீண்ட காலமாக காத்திருந்தால் இந்த மாதம் நீங்கள் அந்த இடமாற்றத்தை பெறலாம் மற்றும் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு அனுப்பப்படலாம். நீங்கள் எந்த வேலையிலும் சிரமப்பட்டு வேறு வேலையை தேடிக்கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு எங்கிருந்தோ ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அதன் காரணமாக வேலையை மாற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம் செய்பவர்களும் பெரிதும் நன்மை அடைவார்கள். உங்கள் வியாபாரம் நன்றாக முன்னேறும். நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் எல்லா வேலைகளையும் முடிப்பீர்கள். இது பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கத்தை அதிகரிக்கும். உங்கள் பணி சந்தையில் பிரபலமாகி உங்கள் பெயர் பிரகாசிக்கும். நீங்கள் படித்ததை உங்கள் தொழில் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். எனவே நீங்கள் எங்காவது இன்டர்ன்ஷிப்பை பெறலாம். அதிலிருந்து நீங்கள் நிறைய பயனடைவீர்கள். இன்னும் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். 10ஆம் வீட்டில் தங்கியிருக்கும் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் உங்கள் 4ஆம் வீட்டை பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் அன்பும் பாசமும் வெளிப்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள் யாரையாவது விரும்புகிறீர்கள் என்றால் உங்கள் உணர்வுகளை அவர்களிடம் வெளிப்படையாக வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தால் இந்த நேரம் சற்று சோதனையாக இருக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் சில காலம் அவர்களிடமிருந்து பிரிந்து அல்லது தூரத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை ஒழுக்கமான வாழ்க்கை துணையாக அனைத்து பொறுப்புகளையும் நிறைவேற்ற முயற்சிப்பார். உங்கள் மீது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து அழுத்தம் குறைவாக இருக்கும். ஆனால் அவர்கள் உங்களிடம் கோபமாக இருந்தால் அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் உறவு மேலும் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் மனதளவிலும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். ராகு பகவான் 8வது வீட்டில் இருப்பார். இது எதிர்பாராத செலவுகளை குறிக்கிறது. இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் ராகு பகவான் 8வது வீட்டில் இருப்பதால் உங்கள் உணவு பழக்கங்களில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் உங்களைப் பற்றிய கவனக்குறைவான அணுகுமுறை ராகுவை வலுப்படுத்தி உங்களுக்கு உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சுக்லபக்ஷத்தில் காலை 8 மணிக்கு முன் நல்ல தரமான மாணிக்க ரத்தினத்தை செப்பு வளையத்தில் அமைத்து அதை உங்கள் மோதிர விரலில் அணிய வேண்டும்.